ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த டிசம்பர் மாதத்தில் 2 சுக்கிர பெயர்ச்சி நடக்கிறது. ஃபஸ்ட்டு டிசம்பர் 2ஆம் தேதி நடந்துடுது. டிசம்பர் 28ஆம் தேதி 28/12/2024 அன்று சுக்கிர பெயர்ச்சி நடக்கிறது. எங்கேருந்து எங்கே அப்படின்னு கேட்டால்னா, மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். இந்த இடத்துல சுக்கிரன் சனியோடு சேர்ந்து ஒரு மாதங்களுக்கு இருப்பார். ஒரு மாதம், அதாவது என்ன எப்போ அப்படின்னா டிசம்பர் 28, 2024 ஜனவரி 28, 2025 வரை இந்த சுக்கிரன் கும்பராசியில் இருப்பார், சனியோடு சேர்க்கை. இந்த சுக்கிர பெயர்ச்சியானது எந்தெந்த ராசிகளுக்கு நற்பலன்களையும் நல்ல நண்பர்களையும் வாழ்க்கை துணையுடன் ஏற்படுகின்ற கருத்து வேற்றுமைகளை களைவதற்குண்டான முயற்சிகளையும் எடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்க போறான்னு பார்க்க போகிறோம். சுக்கிரன் எதுக்கு காரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் உங்களுடைய லக்னத்துக்கு 7ஆம் இடத்துக்கு அதிபதியாக இருந்தால் களத்திர காரகன், களத்திர ஸ்தானத்துக்கும் அதாவது ரிஷப லக்னமாகவோ இல்லை விருச்சிக லக்னமாகவோ இருந்தால் அவளுடைய வாழ்க்கை துணை பார்க்கறதுக்கு நல்ல லட்சணமாக அழகாக இருப்பாங்க. அதே சமயம் அந்த நபர்கள், அதாவது இந்த விருச்சிக லக்னம் அல்லது மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை துணை கொஞ்சம் ரியலிஸ்டிக்காக மட்டும் இல்லாமல் ரொமான்டிக்காகவும் இருப்பாங்க. ஆனால் இந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய இடங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சில இடங்களில் கெட்ட விஷயங்களையும் பல இடங்களில் நல்ல விஷயங்களையும் தரக்கூடிய வகையில் இருப்பார். அது எதுக்கு சார் மாதம் மாதம் சுக்கிர பெயர்ச்சி போடுறீங்க அப்படின்னு கேட்கலாம். உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்களா? உங்களுடைய வியாபாரம் நல்லா இருக்குமா? நல்லா நடக்குமா? உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் அந்யோன்யம் அதிகரிக்குமா? இல்லாட்டி சில பேருக்கு, எனக்கு நேத்தி கூட ஒருத்தர் ஒரு நண்பர் ஃபோன் பண்ணார். அவருக்கு என்னென்னா கூட ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட தேவையில்லாமல் கெட்ட பெயர் ஏற்பட்டிருக்கும். குறிப்பாக இந்த கும்பராசி, மீனராசி, மேஷராசி, அதுக்கப்புறமா அஷ்டம சனி நடக்கக்கூடிய சிம்மராசி நண்பர்கள், கடகராசி நண்பர்களுக்கெல்லாம் உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க எதிர்பாலின நபர்கள் இருப்பாங்கல்ல, அவங்களுடைய விஷயத்தில் கெட்ட பெயரை ஏற்படுத்தக்கூடிய வகையில் வரத்துக்குண்டான சூழ்நிலை இருக்குது. இது கடகராசிக்கு ரொம்ப மைல்டாக இருக்கும். சிம்ம ராசிக்கு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. மீன ராசிக்கும் கும்பராசிக்கும் இப்போ கொஞ்சம் சீரியஸான ட்ரபிளில் போயிட்டுருக்கு. மேஷ ராசிக்கு ஸ்லைட்டு சேஞ்சஸ் ப்ராப்ளம் ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் எப்படி ஹேண்டில் பண்ணுறது, சுக்கிரன் நமக்கு சாதகமாக இருப்பாரா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும் இல்லாமல் உங்களுடைய வியாபாரம், உத்தியோகம், சுய தொழில் செய்பவர்களுக்கு தொழில் ரீதியான வளர்ச்சி, இது எல்லாத்துக்கும் கூட யார் இருந்தால் நல்லது இருக்கும், கூட இருக்கிறவங்களால நல்லது நடக்குமா அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு தான் இந்த சுக்கிர பயிற்சி. இந்த சுக்கிர பயிற்சி அப்படிங்கிறது மாதாந்திர நிகழ்வு. இந்த சுக்கிரன் எங்கெல்லாம் இருந்தால் நல்லது கொடுப்பாருன்னு தெரிஞ்சுக்கிறத விட எங்கே இருந்தால் கெடுதல் கொடுப்பாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. 6ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம், இந்த 3 இடங்கள் உங்கள் ராசியிலேருந்து 6, 7 அல்லது 10 இந்த 3 இடங்கள்ல இருக்கிறவாளுக்கெல்லாம் இந்த கோச்சார ரீதியான சிக்கல்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் தசமஸ்தானத்துல, அதாவது ரிஷபராசிக்கு 10ஆம் இடத்துல சனியோடு சேருகின்ற சுக்கிரன் பெருசா கெடுதலை ஏற்படுத்த மாட்டாரு. அதனால பெருசா கவலைப்பட வேண்டாம். புதிய புரிதல்களை ஏற்படுத்துவார். இந்த சுக்கிர பெயர்ச்சியின் மூலமாக யாராருக்கு அல்லது எந்தெந்த ராசிகளுக்கு நற்பலன்கள், வளர்ச்சி, திருமண வைபோகம் நடத்துதல், நண்பர்களால் ஆதாயம் ஏற்படுத்தல்னு யாருக்கெல்லாம் நடக்க போகிறது, யாருக்கெல்லாம் கெட்ட பெயர் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத வரக்கூடிய இந்த ராசி பலனை நம்ம பார்க்க போகிறோம். வாருங்கள், உங்கள் ராசிக்குண்டான சுக்கிர பெயர்ச்சி பலன்களை ஆராய்வோம். மேஷ ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய லாபஸ்தானத்துக்கு சுக்கிரன் பயிற்சியாகிறார். 10ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்துக்கு. இந்த 10ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்த வரைக்கும் பதவி சார்ந்த விஷயங்கள் பெருசாக இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருப்பீங்க. அந்த இன்டர்வியூக்கு உண்டான ப்ரொசீஜரல் ஃபார்மாலிட்டிஸ் முடிக்க முடியாமல் இருந்திருக்கும். வேலை கிடைச்சிருக்கும், ஆனால் டாக்குமெண்டேஷன் ப்ரொசீஜர்ஸ் முடிக்காமல் இருந்திருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள், பதவி இழப்பு போன்ற விஷயங்கள்லாம் ஏற்பட்டிருக்கும். குறிப்பாக இந்த அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு உங்களுடைய தொழில், வேலை, உத்தியோகம், பதவி சார்ந்த விஷயங்களில் அவமானம் ஏற்பட்டிருக்கும். ஆனால் இந்த சுக்கிர பெயர்ச்சியானது மேஷராசிக்கு நற்பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்குது, பதவியை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. ஏன்னா 11ஆம் இடத்துக்கு வராரு. 11ஆம் இடத்துக்கு எந்த கிரகம் வந்தாலும் சரி, நவ கிரகத்தில் 11ஆம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் சரி, நற்பலன்கள் மட்டுமே கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான இடத்துக்கு சுக்கிரன் வராரு. 2ஆம் வீட்டு அதிபதி 7ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் 11ஆம் இடத்துக்கு வர்றதுனால உங்களுடைய நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கும், குடும்பத்தில் உங்களுக்கு கௌரவம் கிடைக்கும், குழந்தைகள் மூலமாக நற்செயல்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த ராசியில பிறந்த படித்த குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகளுக்கெல்லாம் படிப்பில் ஆர்வம் அதிகரித்து மேல் படிப்புக்குண்டான முயற்சிகள் ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்ஃபேக்ட் இந்த மேல் படிப்புக்கு என்ன காரணமாக இருக்கும்னா, உங்க கூட படிக்கிற பசங்க உந்து சக்தியாக இருந்து உங்களை படிக்க வைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் அல்லது காதல் வயப்படுவதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. நீங்க கேட்கலாம், சார் ஏழரை சனி வரப்போறதே அப்படின்ட்டு, விரைய சனி ஆரம்பிக்க போறதேன்ட்டு. இன்னும் 2 மாசம் இருக்கு. அதுக்குள்ளார உங்களுடைய திருமண விஷயத்துல முன்னேற்றங்கள் ஏற்பட்டால் நல்லது. அதுக்கப்புறம் அப்படின்னா தான் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதிக்கு மேலே தான் உங்களுக்கு சனியுடைய பாதிப்பு அதிகரிக்க துவங்கும். அது வரைக்கும் பெருசாக உங்களுக்கு நஷ்டங்கள் இருக்காது. இந்த மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை இழப்பு ஏற்பட்டிருக்கும். இந்த வேலை இழப்பு மீண்டும் உங்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு ஜனவரி மாதம் 28ஆம் தேதிக்குள்ள நல்ல பலன்களை பண்ணிட்டு தான் உங்களுக்கு விரயஸ்தானத்துக்கு பயிற்சி ஆக போறாரு. அடுத்த பயிற்சி உங்களுக்கு சாதகமாக இருக்க போகிறது, பிரச்சனை இல்லை. பட் இருந்தாலும் அது செலவை கொடுக்கும், இது உங்களுக்கு வளர்ச்சியை தரும், உங்களுக்கு பதவி உயர்வை கொடுக்கறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகள் மேன்மை அடைவார்கள். உங்களுடைய அறிவு திறமைக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். இன்ஃபேக்ட் நீங்கள் வந்து ஒரு மீடியாவில் வரத்துக்கு உண்டான யோகம்லாம் இருக்குது. மீடியாவில், டிவியில், சேனல்ஸ், யூடியூப் சேனல்ஸில் ஏதாவது ஒரு விஷயத்தில் எந்த ஸ்கூலில் உங்களுக்கு சீட் கிடைக்காம இருந்தோ அந்த ஸ்கூலில் போயிட்டு நீங்கள் சீஃப் கெஸ்ட்டாக நிற்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அப்பேற்பட்ட யோகமான காலகட்டம் துவங்குகின்றது கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு. இந்த ராசியில் பிறந்த கலைத்துறை நண்பர்களுக்கு அரசாங்க கௌரவம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கடல் கடந்த தொடர்புகள் ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. ஏன்னா விரையாதிபதியான குரு இரண்டாம் இடத்துல இருக்காரு. அதனால உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும். இந்த மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் குடும்பத் தலைவிகள், குழந்தைகள், படிக்கின்ற நபர்கள், வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு, உத்தியோகஸ்தர்கள், நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்கள் எல்லாத்துக்கும் அபரிமிதமான வளர்ச்சி ஏற்படும். ஆனால் நிலம் சார்ந்த தொழில் விவசாயம் பண்ணுறவங்களுக்கு தண்ணீரினால் சில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அக்கம் பக்கத்தினர்கிட்ட நல்ல பேர் வாங்குவீங்க. அதே சமயம் இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு கேட்டேன்னா மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் அம்பாள் வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். லலிதா சகஸ்ரநாமத்தை தினமும் பாராயணம் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு மன நிறைவு மட்டுமல்லாமல் நற்பெயரும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய யோகமான மாதமாக இருக்கும். இந்த சுக்கிர பயிற்சி பலன்கள் ஒரு மாதத்திற்குண்டான பலன்கள். அதனால நீங்கள் கொஞ்சம் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் கூட இருக்கிறவங்க, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் தேவையில்லாத கெட்ட பேர் ஏற்படுத்திக்காமல் இருக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். அதே சமயம் கணவன் மனைவி உறவில் அனாவசியமான உரசல்கள் இல்லாமல் இருக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ஜனனகால ஜாதகத்துக்கு சுக்கிர பயிற்சி என்ன பலன்களை கொடுக்கும், இந்த சுக்கிர பயிற்சியின் மூலமாக உங்களுக்கு ஜாதகத்தில் சாதகமாக பலன் ஏற்படும், இல்லை எச்சரிக்கையாக இருக்கணுங்கிற தனிப்பட்ட விஷயங்களை தெரிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் உங்களுடைய பர்த் டீட்டெயில்ஸை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி தனிப்பட்ட பலன்களை தெரிந்து கொள்ளலாம். கீழே வாட்ஸ்அப் நம்பரும் டைரக்ட் அப்பாயின்மெண்ட் நம்பரும் கொடுத்துருக்கோம், அதன் மூலமாக தொடர்பு கொள்ளலாம். இதன் மூலமாக இந்த சுக்கிர பயிற்சியினால் வரக்கூடிய சாதக பாதக பலன்கள் உங்களுடைய எதிர்கால திட்டங்கள், குறிப்பாக 2025 வரக்கூடிய வளர்ச்சிக்கான திட்டங்களாக அமைய வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.